Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
சின்ன குழந்தைகள் போல் விளையாடி சிரித்து கழித்திடுவான், அவன் சிரித்து கழித்திடுவான். ஆபத்திலே வந்து பக்கத்திலே நின்று அதனை விலக்கிடுவான். ஆபத்திலே வந்து பக்கத்திலே நின்று அதனை விலக்கிடுவான். சுடர் தீபத்திலே விழும் பூச்சிகள் போல் வரும் தீமை கொன்றிடுவான். சின்ன குழந்தைகள் போல் விளையாடி சிரித்து கழித்திடுவான், அவன் சிரித்து கழித்திடுவான்.
Bharathi Vula நிகழ்ச்சி இது 10வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இன்று தேசிய வாக்காளர் தினமும் கூட. பாரதி உலா பாரதியின் பெருமை சேர்க்க உள்ள உங்களுக்குமான தினமும் கூட இது. இயக்குனர் SP Muthuraman, மறைந்த இயக்குனர் விசு, அப்புறம் delli ganesh, இவங்கெல்லாம் இருந்து நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டு போனாங்க. இப்போ நம்மிடையே delli ganesh அவர்களும் விசு சாரும் இல்லைனாலும் வானிலிருந்து அவர்கள் தங்களுடைய வாழ்த்தை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த நிகழ்ச்சியை நாம் தொடங்குறோம்.
மன உறுதி எதையும் சாதிக்க வல்லது அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நான் ஒருத்தர் உங்ககிட்ட சொல்றேன். வேற யாருமே இல்லை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். இப்ப கூட இணையத்துல கலக்கிக்கிட்டு இருக்க சதுரங்க விளையாட்டு வீரர் குகேஷ் தொம்மராஜ் அவர்கள். ஆமா, அவரு தன்னோட 7 வயசுல சதுரங்க விளையாட்டை தொடங்கி 9வது வயசுல ஒரு நேர்காணல்ல வந்து சொல்றாரு, I want to become the world youngest chess champion அப்படின்ட்டு 9வது வயசுல சொல்றாரு. கடந்த ஆண்டு 2024 ஆண்டு தன்னோட 18வது வயசுல அவர் சொன்ன the world youngest chess சாம்பியன்ஷிப்பா அவர் பெற்றிருக்காரு. இதுல அவர் 9 வயசுல சொன்னதை மாறாம 18வது வயசுல பெற்றிருக்காரு அப்படின்னா அவர் 9 வயசுல வச்ச குறிக்கோளை 18வது வயசு வரைக்குமே அவர் கொண்டு வந்திருக்காரு. ஒரு தாய் 4 பெண் குழந்தைகள், அவளுக்கு ஒரு பெண் குழந்தையே வளர்க்க முடியாத அவ 4 பெண் குழந்தைகள், ரொம்ப பணக்காரங்களா கிடையாது, ஒரு குடிசை வீட்டுல வாழ்றவங்க தான். 4 பெண் குழந்தைய வச்சிருக்க அந்த தாயை அந்த ஊர் உலகம் கேக்குது, உன்கிட்ட காசு பணம் எதுவும் கிடையாது, நீ உன் குழந்தைகளுக்கு எதுவும் சேர்த்து வைக்கல, அவங்கள வந்து நீ எப்படி படிச்சு முன்னேற்ற போற அப்படின்னு சொல்லி கேக்குறப்ப அப்ப அந்த தாய் ஒரு குறிக்கோள் வைக்கிறா, நம்மள வந்து இப்படி பேசிட்டாங்க, நம்ம 4 குழந்தைகளையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு அவ படிக்கல. அவளுக்கு கிடைச்சது கல்லு மண்ணு தூக்குற வேலை தான். அந்த கல்லு மண்ணு தூக்குற வேலைக்கு இரவு பகலா போயிட்டு மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் அந்த வேலைக்கு போய் காசை சம்பாரிச்சு சம்பாரிச்சு போட்டுட்டான். அந்த குழந்தைங்க பாக்குறாங்க, தன்னோட அம்மா நமக்காக தானே இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நம்மளை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும் தானே அவங்க வந்து அவங்களோட குறிக்கோள்ல இருந்து மழை வந்தாலும் சரி வெயில் வந்தாலும் சரி அவங்க உழைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்ப அந்த குழந்தைங்க யோசிக்குது, அம்மாவே இவ்வளவு குறிக்கோளோட இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அப்ப நமக்கு என்ன குறிக்கோள் இருக்கு, நம்ம வாழ்க்கையில நம்ம எந்த குறிக்கோளுமே இல்லாம இருக்கோமே அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த குழந்தைங்க வந்து முடிவெடுக்குது, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைமைக்கு போகணும் அப்படின்ட்டு. அது வேற யாரும் கிடையாது, என்னோட தாயை தான் நான் சொல்றேன். இந்த சமயத்துல நான் என்னோட அம்மாவை பெருமைப்படுத்த விரும்புறேன்.
8 திசைகளிலும் சென்றிவை விற்றே என்னும் பொருளனைத்தும் கொண்டு வருவோம். ஏற்றுமதியை செய்கிறோம், அதற்கு பதிலாக பல இறக்குமதியை செய்து கொண்டிருக்கிறோம். காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம். கையில் வச்சுட்டு இருக்கோம். எங்கே யார் பேசினாலும் யார் பாடினாலும் நம்ம கேட்குறோம். அதுதான் bharathi கண்ட கனவு. சந்திர மண்டலத்தை கண்டு தெளிவோம் என்றான். இன்று சந்திராயன் போய் இறங்கியாச்சா? ஆமாம், அவன் கனவு பலிச்சுடுத்தா. bharathi, உன் கனவு ஒவ்வொன்றும் பாரதத்தில் பலித்து கொண்டுதான் இருக்கிறது. எங்கள் இளைஞர்கள் தொடர்ந்து உன் கனவை நினைவாக்கி கொண்டேதான் இருப்பார்கள். நவீன இந்தியாவின் தொழில் வளர்ச்சி என்று பார்த்தீர்கள் என்றால் தகவல் தொழில்நுட்பம் இன்று இந்தியா தான் முதன்மையாக இருக்கிறது. பெங்களூரும் ஹைதராபாத்தும் அதற்கான தலைநகரங்களாக மாறி இருக்கின்றன. அதே போல உற்பத்தி துறையில் மேக் இன் இந்தியா என்று சொல்லி சுயசார்படைய முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். பல பொருட்களை நாமே தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல அணு விஞ்ஞானம், நம்முடைய அணு விஞ்ஞானத்தில் பெருமளவு முன்னேறி இருக்கிறோம். உள்கட்டமைப்பு, ரயில்வே துறை போன்ற பல விஷயங்களிலும் நாம் தற்சார்பு அடைந்து கொண்டிருக்கிறோம். bharathi இன் வரிகள் நமக்கு ஒரு பிரேரணை மட்டுமல்ல, ஒரு பொறுப்பாகவும் இருக்கிறது.
வெறும் பாரதியின் கவிதையை சொல்லை நாம் வெறும் கவிதையாக படித்து கடந்து செல்ல முடியாது. அதை நமக்கான பொறுப்பாக நாம் ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்று இங்கு உள்ள ஒவ்வொரு இளைஞர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சோதி விளக்கின் ஒளிச்சுடராய், கவிதை உலகின் கலங்கரை விளக்கமாய் தமிழ் உலகில் தோன்றியவன் பாரதி. இருண்டு கிடந்த சமூகத்தில் ஒரு சந்திரனாய் பாரதி தோன்றினான். பாரதி சொல்கிறார், குயிலாக மாறிவிட மாட்டேனா என்கிறார். சிட்டுக்குருவியின் மொழியிலே நான் கலந்து உரையாட வேண்டும் என்று கடவுள் தன்னுடன் பேசுவதாக கூறுகிறார். இயற்கையில் ஈடுபாடு காட்டாதவர்கள் கவிஞர்கள் என்று சொல்லிக் கொள்வது தவறு என்கிறான் பாரதி. மொத்த நிலப்பரப்பில் 30% காடுகள் மட்டுமே நிலப்பரப்பை மூடியுள்ளதாக இப்பொழுது கூறப்படுகிறது. இதற்கு முன்பாக 50% காடுகள் நிலப்பரப்பை மூடியிருந்தது. காடுகளை நாம் அழிப்பதால் நமக்கு தெரியும், வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த காடுகள் பயன்படுகின்றன, மண் அரிப்பை தடுக்கின்றன, பல்வேறு விலங்குகள் நுண்ணுயிர்கள் காடுகளில் இருக்கின்றன. நாட்டின் செழிப்பிற்கு முதுகெலும்பு காடுகள். எனவே காடுகளை நாம் அழிக்கக்கூடாது.
இன்னைக்கு எல்லாரும் சொல்லுகிறோம், எத்தனை பொது தேர்வுகள் எல்லாம் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக படிக்கிறார்களே, அவர்கள் தான் அதிகமாக தேர்ச்சி பெறுகிறார்கள் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்ல, இந்த கருத்தரங்க மேடை, இந்த அவையிலேயே ஆண்களுக்கு இணையாக பெண்கள் இருக்கிறார்கள், மேடையிலேயே ஆண்களுக்கு சமமாக பெண்கள் இருக்கிறார்கள். அப்ப பாரதியினுடைய கனவு நினைவாகி விட்டது தானே அப்படின்னு நாம கேட்கலாம். ஆனால் உன்னிப்பாக கவனித்தோம், எத்தனை பேர் படிக்கிறாங்கிறது முக்கியம் இல்ல, எத்தனை பேர் உயர் பொறுப்புகள்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கணும். குடும்பங்கள் அப்படின்னு வரும்போது ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருவருமே இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேரையும் சமமாக நடத்துகிறோமா அப்படிங்கிற கேள்வி எழுப்பி பாருங்க. ஆண்களுக்கு கொடுக்கிற அதே சுதந்திரம் பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறார்கள், தொழில் அலுவலகங்கள்ல பணி செய்து இருக்கிறார்கள். அவங்க எல்லாம் நிறுத்தி ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, நீங்க எப்படி இத்தனை வேலைகளையும் செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, காலையில எந்திரிச்சு எல்லா வேலைகளையும் செய்து வைத்துட்டு அலுவலக பணியையும் சென்று பார்க்கக்கூடியவர்களை கேட்கிற போது அவர்கள் சொல்லுவாங்க, இது என்னுடைய கடமை அப்படின்னு. நான் ஆணாதிக்கத்தினுடைய வெற்றியாக எதை பார்க்கிறேன் தெரியுமா? பெண்களினுடைய அந்த பணிகளை அவர்களுடைய கடமையாக அவர்களையே நம்ப வைத்திருக்கிறோம் இல்லையா, அதுதான் ஆணாதிக்க சமூகத்தினுடைய வெற்றியாக நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்ல, ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லலாம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வீடுகள்ல நம்ம வேலை செய்யறோம், நம்மளுடைய பெண்கள் வந்து எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள். நாம குடிக்கக்கூடிய காஃபி டம்ளரா இருக்கட்டும், அல்லது நாம சாப்பிடக்கூடிய தட்டுகளா இருக்கட்டும், எத்தனை பேர் நாமளே கழுவி வைக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அதை தாண்டி சமூகத்துக்கு வாங்க. சமூகத்துல இன்னைக்கு இப்ப வீடுகள்ல வந்து ஓரளவுக்கு வந்து பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க, பெண் கல்வியை ஊக்குவிக்கிறாங்க, எல்லாம் தான். ஓரளவுக்கு ஒரு பெண்ணை வந்து ஒரு தைரியமான பெண்ணாக ஒரு சமூகம் ஒரு குடும்பம் வளர்க்குது அப்படின்னா இந்த சமூகம் என்ன சொல்லுது? ஒரு பெண்ணை தைரியமா வளர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றோமா? இல்ல, ஆம்பளை பிள்ளைய போல பொம்பளை பிள்ளைய வளர்த்திருக்காங்கன்னு சொல்றோமா இல்லையா? தைரியம் என்பது ஆண்களுக்கு உரிதானதா என்ன? தைரியம் ஒன்று ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆணை விட மனதளவில பெண் தைரியமானவள் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதை தாண்டி இன்னைக்கு பெண்கள், அதாவது காதல் அப்படின்னு வரும்போது ஆண்களினுடைய காதலை நாம ஊக்குவிக்கிறோம். அதே பெண் பிள்ளைகள் காதல் செய்கிற போது அதை கண்டிக்கிறோம். பெண் புணர்ச்சிக்கானவளா அப்படிங்கிறத தாண்டி பெண் புரட்சிக்கானவள் அப்படிங்கிற எண்ணம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் இந்த சமூகத்திலே ஆணும் பெண்ணும் சமம் நிகரெனக் கொள்வோம் அப்படிங்கிற பாரதியினுடைய கனவு மெய்ப்படும்.
1975ஆம் ஆண்டு ஆரியப்பட்டா என்ற தனது முதல் செயற்கைக்கோளை இந்தியா விண்ணில் ஏவியது. அப்பொழுதெல்லாம் நம்மிடம் செலுத்து வாகனங்கள் இல்லை. நாம் பிரான்ஸ் நாட்டினுடைய பிரெஞ்சு கயானா என்ற ஏவுதளத்திலிருந்து தான் நம்முடைய செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த வேண்டி இருந்தது. ஆனால் இன்றைய நிலை அவ்வாறு இல்லை. மற்ற நாடுகளும் அப்போது நமக்கு உதவி செய்த பிரான்ஸ் நாட்டினுடைய செயற்கைக்கோள்களையும் இன்று விண்ணில் செலுத்தும் அளவிற்கு இந்தியாவினுடைய சாதனை பயணம் மிக உயர்ந்து வருகிறது. ஒரே நாளில் ஒரே நேரத்தில் 104 விண்கல் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தி சாதனை, ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிமாலய சாதனையை படைத்தது நம்முடைய இஸ்ரோ. 2 செயற்கைக்கோள்களை PSLV C60 என்ற விண்கலத்தில் விண்ணில் செலுத்தி அதனுடைய அந்த 2 செயற்கைக்கோள்களையும் ஒன்றாக இணைத்திருக்கிறார்கள். டார்க் ஏங்க சும்மா இருக்க முடியாம இந்த வேலையை போய் என் விண்வெளியில செய்யணும், ஏன் இங்கே வந்து சேர்த்து வைக்க முடியாதா அப்படின்னா, இந்த டார்க் மற்றும் அன்டாக் அப்படிங்கிற இந்த தொழில்நுட்பம் எதிர்காலத்தில் இந்தியா தன்னுடைய அந்த செயற்கை, அதாவது நம்முடைய இந்த விண்வெளி நிலையத்தை விண்ணில் அமைப்பதற்கு தொடக்க புள்ளியாக அமைந்துள்ளது. இந்த பூமியிலேயே விதை போட்டா இன்னைக்கு வந்து அதை விளைஞ்சு வருமா அப்படின்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் ஆகி போச்சு இன்னைக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல மழை பெய்யுது, எந்த நேரத்துல வெயில் அடிக்குதுன்னு தெரியாம போகுது. 2 செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைத்தார்கள் அல்லவா, அதில் டார்கெட் அப்படிங்கிற விண்கலத்துல போயம் 4 அப்படிங்கிற ஒரு செலுத்து வாகனம், செலுத்து களம் ஒன்றை வந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த போயம் 4ல வந்து ஒரு சோதனையை நடத்தியிருக்காங்க. வெறும் ஒரு அடி பாட்டம், அதோட சுற்றளவு ஒரு அடி, அதோடைய உயரம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 அடி. இதுக்குள்ள மண், தண்ணீர், இந்த மாதிரியான இயற்கைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விதை வளர்வதற்குண்டான அத்தனை விஷயங்களையும் அனுப்பி அதை விண்ணில் செலுத்தி வெறும் 4 நாட்களில் ஒரு தட்டை பயிரினுடைய ஒரு முளை விட்டிருக்கிறது என்றால் அது இஸ்ரோவினுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை, மிகப்பெரிய ஒரு இமாலய சாதனை.
தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.